எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய புது வருடத்தின் முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான சடாட்சர மந்திர பிரயோகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் இந்த 2025வது வருடத்தில் எந்த விதமான தடையும் இல்லாமல் பெற்றுவிடலாம். என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக விரிவாக பார்க்கலாம். பதிவை முழுமையாக பாருங்கள். ஆக்சுவலாக அந்த 2024 நல்ல முறையில் இன்னும் கொஞ்ச நாளில் நிறைவு பெற்று 2025ஆம் ஆண்டு வரப்போகிறது. பிறக்கவிருக்கும் இந்த வருடம் அனைவருக்கும் ஒரு நல்ல வருடமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இன்னொன்று நான் சொல்கிறேன், நான் இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். பல பேரினுடைய லைஃப்பை இந்த 2025 சேஞ்ச் பண்ண போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. நான் நிறைய பேரை பார்க்கும்போது பேசும்போது அவங்க சொல்கிறது, இந்த 2024வது வருடம் எங்களுக்கு ஏறுமுகமாகவும் இல்லை இறங்குமுகமாகவும் இல்லை, சமநிலையாக தாங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கணிப்புகளும் அப்படிதான், ஜோதிட கணிப்புகளும் இந்த 2024 ஆகப்பட்டது ஒரு நார்மலான ஒரு வருடமாகவே இருந்திருக்கும். பட் இந்த 2025வது வருடம் அப்படி கிடையவே கிடையாது. அதாவது ஒரு நாட்டுக்கும் சரி, ஒரு மிகப்பெரிய தலைவர்களுக்கும் சரி, நாட்டில் வாழ்கிற சாமானிய மனிதர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் வருடமாக இந்த 2025 அமையப்போகுது. சனியினுடைய பயிற்சி, குருவினுடைய பயிற்சி, ராகு கேதுக்களினுடைய பயிற்சி, இந்த கிரகங்கள் அத்துணையும் வலிமை வாய்ந்த கிரகங்களாக ஜோதிடத்தில் சொல்லப்படுது. இந்த கிரகங்கள் பெயர்ச்சியாவது ஒரே வருடத்தில் இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சியாகும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்களால் அனைவருக்குமே சாதக பாதக பலன்கள் ஏற்படும். என்ன கேட்டால் சாதகங்கள் தான் அதிகமாக ஏற்படும். கணிப்புப்படி பார்த்தா 80% மோஸ்ட்லி எல்லாருமே சுபிக்ஷமாக இருக்க போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க. ஒரு 20% இறங்குமுகம். ஏன்னா இரவு ஒன்று வந்தால் பகல் ஒன்று வரும். வாழ்க்கை அப்படிதான், சந்தோஷம் துன்பம் மாறி மாறி வரும். அப்படி இருக்கிறச்ச கஷ்டம் வரும், அதே நேரத்தில் அதை சமாளிக்கிற அளவுக்கு நன்மைகளும் வரும். 2025ல பல பேருக்கு சுயதொழிலை அமைச்சு கொடுக்குற ஆண்டாக இருக்கும், பல பேருக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்குற ஆண்டாக இருக்கும், பல பேருனுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுற ஆண்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய நன்மைகளை கொடுக்குற ஆண்டாக இந்த 2025 இருக்க போகுது. இந்த நாளின் முதல் நாள், அதாவது 2025ஆம் ஆண்டின் முதல் நாள் புத்தாண்டன்று செய்யக்கூடிய சடாட்சர மந்திர பிரயோகத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் கேட்கலாம், அது என்னங்க சடாட்சர மந்திரம் அப்படின்னு கேட்டால், சிவபெருமானுக்கு நம சிவாய என்று சொல்லக்கூடிய இது பஞ்சாட்சர மந்திரம் என்று சொல்லுகிறோம். சிவனினுடைய பஞ்சாட்சர மந்திரமாக இந்த நமசிவாய மந்திரம் இருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமானினுடைய மந்திரமாக சரவணபவ மந்திரத்தை சடாட்சர மந்திரம் என்று சொல்லுகிறோம். இப்ப புரியுதா பஞ்சாட்சர மந்திரத்துக்கும் இந்த சடாட்சர மந்திரத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்? எப்படி பஞ்சாட்சர மந்திரத்தை நாம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் விதியையே வெல்லும் சக்தி கிடைக்கும். நமச்சிவய அப்படின்னு சொன்னா நாம விதியையும் வெல்லலாம் அப்படிங்கிறதுல டவுட் எதுவுமே கிடையாது. கஷ்டமான சமயத்தில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து அல்லது அருகில் இருக்க சிவாலயம் போயிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடம் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனதார தியானம் பண்ணிட்டு வாங்க. அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் உங்களுக்கு அந்த சிவனே நேரடியாக வந்து தீர்த்து கொடுப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை தீர்த்து கொடுப்பார். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை உங்களால் பார்க்க முடியும். மாதிரி சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. எப்படி இந்த மந்திரம் வந்து சக்தி வாய்ந்ததோ அதே மாதிரி முருகப்பெருமானினுடைய சரவணபவ மந்திரமும் சக்தி வாய்ந்தது. ச ர வ ந ப வ என்று சொல்லக்கூடிய இந்த 6 எழுத்து மந்திரத்தை சடாட்சர மந்திரம் என்று சொல்லுகிறோம். இந்த 6 எழுத்துக்கு பவர் அதிகம். இந்த 6 எழுத்து மந்திரத்தை நாம் ஒரு முறை சொன்னாவே முருகன் ஓடோடி வந்துடுவார். நம்மளுக்கு துணையாக வேலையும் மயிலையும் அனுப்பிச்சி வச்சுருவார். என் பக்தன் அங்கே என்னை கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுருவார். இந்த சடாட்சர மந்திரத்தை எந்திர பிரயோகமாக செய்யலாம். அதாவது முக்கோணமிட்டு 2 முக்கோணங்கள் இட்டு அதில் அந்த ச ர வ ந ப வ எனும் எழுத்துக்களை உள்ளிட்டு நாம் முறையாக அந்த ஓம் சரவணபவ சரவணபவன்னு சொல்லி பிரார்த்திக்கும் போது நமக்கு நன்மை கிடைக்கும். இந்த புத்தாண்டின் முதல் நாளும் நீங்கள் ஒரு வெள்ளை நிறத்தால் ஆக்சுவலாக இதை வந்து தகடல் எழுதணும். செப்பு தகட்டில் நாம் இதில் இந்த சக்கரத்தை வரைஞ்சி நம்ம வச்சு மந்திரம் சொல்லி பிரதிஷ்டை பண்ணி வேண்டிக்கணும். நம்மளுக்கு தகடு எழுதணும் அப்படின்னா அதுக்கு முறையான சித்தி பண்ணணும், தகடை சாப நிவர்த்தி பண்ணணும், தகடுக்கு உயிர் கொடுக்கணும், முறையாக எழுத தெரியணும்.
அது வந்து முறையான ஒரு பயிற்சியின் மூலமாக தான் அது தெரியும். ஸோ அது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்தளவுக்கு போக வேணாம். ஒரு வெள்ளை ஷீட்டில், வெள்ளை நிற துண்டு சீட்டில் அதை நம்ம சதுரமாக வெட்டிக்கோங்க. வெட்டிக்கிட்டு இந்த சக்கரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சக்கரத்தை நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே, அந்த சக்கரத்துக்கு கீழே நீங்கள் என்ன இந்த 2025வது வருடத்தில் வேண்டுமென நினைக்கிறீர்களோ, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஒரு சிலருக்கு தொழில் அமையணும்னு ஆசை இருக்கும், திருமணம் நடக்கணும்னு ஆசை இருக்கும். இப்படி ஆசைகள் ஏராளமாக இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஆசையை மட்டும் அந்த கீழே எழுதிட்டு அதை நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி பிரார்த்திக்கணும். டெய்லி இந்த மந்திரத்தை சொல்லி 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 பிரார்த்திச்சிட்டே வாங்க. 48 நாள் அந்த ஷீட் அப்படியே அங்கே இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும். 48 நாள் கழித்து அதை வந்து மண்ணில், அந்த பூச்செடிக்கடியில் மண்ணில் புதைச்சிடலாம், இல்லைன்னா தண்ணியில் விட்டுடலாம். சரிங்களா? இதன் மூலமாக கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் என்ன மனசில் நினச்சி இந்த புத்தாண்டின் முதல் நாள் இந்த பூஜையை செஞ்சீங்களோ, இந்த சக்கரத்தை எழுதி அதுக்கு வரைஞ்சி அந்த சக்கரத்துக்கு கீழே என்ன எழுதி நீங்கள் வச்சிங்களோ அந்த ஆசை நிறைவேறும். என்ன வேண்டி எழுதியிருந்தாலும் அது நிறைவேறும். இறைவனுடைய திருவருளால், அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானினுடைய திருவருளால் நிச்சயமாலும் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஸோ அதை செய்து பயனினை அடையுங்கள். அதே மாதிரி பார்த்தோம் என்று சொன்னால், எப்படி வந்து இந்த முருகப்பெருமானினுடைய இந்த சடாட்சர மந்திரம் சக்தி வாய்ந்ததோ, அதே மாதிரி சிவபெருமானுடைய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தையும் நாம் இந்த ஃபஸ்ட் டே, இந்த 2025 2025வது ஆண்டு முதல் நாளில் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும், எண்ணிலடங்கா நன்மைகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏன்னா இந்த முருகனும் சிவனும் ஒன்று தான், முருகனும் சிவபெருமானும் ஒன்று தான், ரெண்டு பேரும் வெவ்வேறுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா சிவபெருமானுடைய அந்த ஒரு அவதாரம் தான் முருகர். அவருடைய உருவத்து, அவருடைய உடம்பிலிருந்து தானே வந்தார் முருக கடவுள். ஸோ முருக கடவுளினுடைய அந்த சடாட்சர மந்திரமான சரவணபவன மந்திரத்துக்கு என்ன பவரோ அதே மாதிரி சிவ மந்திரத்துக்கும் பவர். ஸோ 2025 அன்னைக்கு இந்த பூஜையை செஞ்சு முடிச்சோன்னா ஈவினிங் டைம், பிரதோஷ நேரம் என்று சொல்லுவோம். அதாவது சூரியன் மறைவதற்கு 1.5 மணி நேரத்திற்கு முன்பு இருக்கிற டைமை பிரதோஷ டைம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ 4:30 to 6 4:30 to 6 இந்த டைமிங்கில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று, பழமையான சிவாலயமாக இருந்தால் ரொம்ப விசேஷம், சென்றுட்டு அங்கே ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள் தியானத்தில் ஈடுபடுங்க. சிவனை மனசார வேண்டி தியானத்தில் ஈடுபடுங்க. சிவபெருமானே நீ ஏ துணை என்று வேண்டி தியானத்தில் ஈடுபடுங்க. அந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை மனதார சொல்லி நீங்கள் தியானத்தில் ஈடுபட்டால் அந்த சிவனே இந்த வருடம் முழுவதும் உங்கள் கைப்பிடித்து உங்களை கூட்டிச் சென்று உங்களுக்கான பிரச்சனைகளுக்குண்டான தீர்வினை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நித்தியமான பலன்கள் கிடைக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. மற்றும் ஒரு பதிவில் நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.